ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல finderproject1 படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். finderproject1 அமெரிக்காவில் இருக்கிற இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் மாதிரியே செய்யாத தப்புக்கு ஜெயிலுக்கு போனவங்களோட விடுதலைக்கு முயற்சி பண்ணுற ஒரு துப்புரை நிறுவனத்தை சுற்றி நடக்கிற கதை இது. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னே நம்ம Edot moviesல வார வாரம் வெளியாகிற எல்லா மொழி படங்களோட விமர்சனத்தை பார்க்கறதுக்கு நீங்கள் மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. இப்போ இதோட கதையை சுருக்கமாக பார்ப்போம். குற்றவியல் படிப்பை முடிச்சிட்டு இருக்கிற வினோத்தும் பல்லவியும் ஃபைண்டர் என்ற டிடெக்டிவ் ஏஜென்சி ஆரம்பிக்கிறாங்க. இது சூழ்நிலையால ஜெயிலுக்கு போன நிரபராதிகளை கண்டுபிடிச்சு விடுதலை வாங்கி கொடுக்கறதுக்காக. அப்படி தவறா ஜெயிலுக்கு போனவங்களை தேடும்போது கவுன்சிலர் ஒருவரை கொன்னதுக்காக 2 பேர் தண்டிக்கப்பட்ட வழக்கு இவங்க கவனத்துக்கு வருது. அது பீட்டர் மற்றும் ராயனோட வழக்கு. ராயன் தண்டனை அனுபவிக்கும் போதே இறந்து போயிருக்கிறான். மீனவரான பீட்டருக்கு மனைவியும் மகனும் இருக்கிறாங்க. இவர் மாச சீட்டு நடத்தும் போது ஒருத்தன் ஏமாத்திட்டு ஓட ஊர் மக்கள் எல்லாரும் இவரை நெருக்கிறாங்க. வேற வழி தெரியாம இருக்கும்போது 6 மாசத்துக்கு ஒரு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வர பீட்டரோட உறவுக்கார ராயன் ஒரு கொலை குற்றத்தை ஏத்துக்கிட்டா நமக்கு சில லட்சங்கள் கிடைக்கும், 6 மாசத்துக்குள்ள வெளியே எடுத்துருவாங்கன்னு யோசனை சொல்ல பணத்துக்காக செய்யாத குற்றத்தை ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போறாங்க. ஆனா 6 மாசத்துக்குள்ள வெளியே எடுத்துருவாங்கன்னு போனவருக்கு ஆயுள் தண்டனை தான் கிடைக்குது. வினோத் இதை மேலும் விசாரிக்கும் போது கொலையான கவுன்சிலர் சடலம் கிடைக்காம போனதும் ராயனுக்கு பெரிய தொகை கொடுக்கப்பட்டதும் தெரிய வருது. ஏதோ தப்பா இருக்க 8 வருஷமான வழக்கை திரும்பவும் எடுக்கிறாங்க. இவங்க தீவிரமா விசாரிக்கும் போது மோசமான உண்மைகள்லாம் தெரிய வருது. இதுக்கப்புறம் இவங்களை உள்ள தள்ளின உண்மையான குற்றவாளிங்க யாரு, பீட்டரை குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்க முடிஞ்சதா இந்த ஃபைண்டர் டீம்னால என்பதே இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட கதைக்களம் புதுசாவும் அதே சமயம் வந்த படங்களே தனியா தெரியுது. சில இடங்கள்ல இஷ்யூஸ் இருந்தாலும் கதை சொல்லப்பட்ட விதம் ரொம்ப எங்கேஜிங்கா இருக்கு. சார்லியும் சென்ராயனும் ஒரு நேர்த்தியான நடிப்பை கொடுத்து இன்னமும் சுவாரஸ்யமா ஆக்கியிருக்காங்க. எழுத்தாளரா இயக்குனரா இருக்கவர் இதுல முக்கிய ரோலை நடிக்கவும் செஞ்சு தானும் நடிகர்னு கவனிக்க வைக்கிறார் vinothrajendran. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல விசாரணை, அதுல இருக்கிற மர்மங்கள் முடிச்சுங்கள்னு ஜெட் வேகத்துல பறக்குது. நடுவுல சில திருப்பங்களும் நல்ல பிளாஷ்பேக்குமா அமைஞ்சிருக்கு. கவுன்சிலரோட சடலம் கிடைக்காததால இன்னும் சுவாரஸ்யமா நகருது. செகண்ட் ஹாஃப்ல இன்கம் டாக்ஸ் ரைடு, பினாமி சாமியார், கருப்பு பணத்தை வேன்ல சுத்த வர்றது, உண்மையான கொலைகாரனோட அடையாளமும் மெதுவா தெரிய வருது. இதெல்லாம் இருந்தாலும் சில இடத்துல எக்ஸிகியூஷன் சரியில்லாதனால அங்கங்க கொஞ்சம் தடுமாறுது. பெருசா எதுவும் வேறுபாடு இல்லாம திரும்ப திரும்ப வர பிளாஷ்பேக்லாலையும் சிக்கி தவிக்குது. சவுண்ட் ட்ராக் சில இடத்துல வசனங்களை முழுகடிச்சு சஸ்பென்ஸ் டோனையும் சேர்த்து ஒழிக்குது. தொடர்ச்சியா வர கூச்சல், அழுக, கோபமான வெளிப்பாடும் ஒரு நேரத்துல சலிப்பை ஏற்படுத்துது. விசாரணை சீனுங்கள்ல நடிப்புல கவனம் இல்லாம போகுது. ஆனா சார்லி மற்றும் sendrayan அப்படி சொல்ல முடியாது. எனக்கு விடுதலை வாங்கி கொடுக்கட்டாலும் பரவாயில்ல, அம்மா இல்லாம தவிக்கிற குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு கேட்கிற ஒரு மீன் பிடிக்கும் தகப்பனா நம்மளை கலங்க வைக்கிற ரோல்ல சார்லி. இவரோட உறவுக்காரரா ராயன் ரோல்ல வர sendrayan எப்படி கவுன்சிலர் கொலை செய்தான்ற ஒரு செய்முறை விளக்கம் கொடுக்கும்போது ஒரு விதமான கொடூர கொலைகாரனை நம்ம கண் முன்னே நிறுத்துறாரு. பீட்டரோட மகளா வரும் பிரணா தன் அப்பாவை காப்பாத்துங்கன்னு வக்கீல் கிட்ட திரும்ப திரும்ப கதறதும் தன் அப்பாவுக்கு என்ன நடந்ததுன்னு விளக்குற இடத்துலயும் சிறப்பாக நடிச்சிருக்காரு. மெயின் லீடா நடிச்சிருக்கிற வினோத் உண்மையான குற்றவாளியை தேடுற முயற்சியில கவனிக்க வைக்கிறார். இவருக்கு உறுதுணையா தாரிணி நடிச்சிருக்காங்க. மொத்தத்துல படம் சஸ்பென்ஸை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணதால பல குறைங்க அவ்வளவா தெரியாம கடந்து போகும். ஒரு ஃப்ரெஷ்ஷான கதைக்களமும் சீனியர் ஆர்டிஸ்டுங்களோட தேர்ந்து நடிப்பும் இருக்கிறதால இந்த படம் ஒரு டீசென்டான இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லரா அமைஞ்சிருக்கு. சில இடத்துல இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தாங்கன்னா இப்போ இருக்கிறத விட இன்னும் அதிகமான ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணியிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.